என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Kailai KGowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி அற்புதமான விஷயத்த உங்களுக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் தினமும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் மிகப்பெரிய அற்புதமான விஷயந்தான். உங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் நான் பதிவணும்னு ஆசைப்படுவேன். என்றைக்குமே நம்ம ஏதோ வந்தோம், ஏதோ நினச்சோம், ஏதோ போனோன்னு இல்லாமல் மக்களுக்கு பயனுள்ள தகவல் தான் நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் கிடைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மேலே வந்திருக்கேன் நானும். அப்போ இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க ஸ்ரீராமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக 27ஆம் தேதி வந்து அதாவது ட்ரெயினில் நார்த்து போகிறவங்க நிச்சயமாக வரலாம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் கோவிலேருந்து தான் பேசுகிறேன், விஜயவாடாலேருந்து தான் பேசுகிறேன். அற்புதமான விஷயம், ஆனந்தமான தரிசனம். காத்தால செம்ம தரிசனம். இப்போ தான் எழுந்தேன், தூங்கி எழுந்தேன். ஏன்னா நம்ம ஸ்ரீ இன்னைக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கக்கூடிய விஷயத்தில் சின்ன சின்ன மாற்றம் பெரிய வெற்றி, மிகப்பெரிய வாழ்க்கையில் ஜம்முன்னு இருக்கணும். அண்ணா நீங்கள் ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணிடுங்கண்ணா.
ஓகே
பண்ணுங்க, வந்து நீங்கள் அந்த ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணிடுங்க அண்ணா, ப்ளீஸ் வெயிட் அண்ணா. வாழ்க்கையில் அற்புதமான விஷயம். இன்றைக்கி சும்மா பயங்கர கும்பல், இதுக்கு பயங்கர கும்பலாயிடுச்சு. அதனால் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உள்ளே நுழைய முடியல. அதாவது எல்லாருமே இன்றைக்கி பயங்கரம் கிருஷ்ணா நதி ஸ்தானம், செம்ம கும்பல். காத்தால 3 மணிக்கு விடியாங்காத்தால நடந்து போனேன் ஒரு 2 கிலோமீட்ரு. செம்ம கும்பல், எதுவுமே உள்ள காரு கீரு ஆட்டோ கீட்டோ எதுவுமே இல்லை. இப்போ ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சா எங்கேயா போகணுன்னு பார்க்குறேன். வானக்கரை நரசிம்மர் போகணும், மங்களகிரி போகணும். வாழ்க்கையில் நல்ல விஷயத்த உங்களுக்கு நான் பதியணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வீடு கட்டுறது வந்து என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி கோயம்புத்தூர்லேருந்து கேட்டாங்க. ஏன்னா வீடு கட்டினா பெரிய அளவில் ஜெயிச்சிருமா, ஜாதக கட்டம் மாறிடுமா, வாஸ்துப்படி செஞ்சால் எல்லாம் சரியாக போயிடும். அப்போ எப்படிங்க வாஸ்துப்படி செஞ்சானா ஜாதக கட்டம் எப்படி சரியாகும் அப்படிங்கிறாங்க. இதுதான் கர்மாங்கிறது. அதாவது தலைக்கு வந்து தலப்பாவோட போகக்கூடிய விஷயம். நமக்கு ஏதோ ஒன்று நடக்க போகிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிக்கக்கூடிய அற்புதமான விஷயந்தான் நம்ம செய்யக்கூடிய வாஸ்துப்படி. அப்போ வாஸ்துப்படி கட்டினா பணம் கொட்டுமாங்க அப்படின்னா மன நிம்மதி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி வந்தால் தான் எல்லாமே. நோய் இல்லாத வாழ்க்கை தான் முதல்ல வாழ்க்கை. நம்ம பிறருக்கு தவறான எண்ணங்களை, பிறருக்கு தவறு செய்யணும்னு நினச்சா நம்ம நிச்சயமாக அழிஞ்சு போயிடுவோம். நம்ம நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். வாஸ்துப்படி வீடு கட்டினா நான் வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெற்றுவேனா, எனக்கு கோடி ரூபா கொட்டுமானா நிச்சயமாக கொட்டவே கொட்டாது. நிம்மதியாக வாழலாம், நிறைவாக வாழலாம், அமைதியாக வாழலாம். அதாவது நிம்மதி, நிறைவு, இது கிடச்சிருச்சுனாவே நம்ம வாழ்க்கையில் பெரிய வெற்றியாளர் ஆயிடுவோம். ஏன்னா படுத்த உடனே தூங்கக்கூடிய விஷயந்தான். ஆரோக்கியம் தான் முதல்ல பார்க்கணும். இப்போ நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது, வாஸ்து காப்பாற்றுமா, ஜோதிடம் காப்பாற்றுமா, அல்லது எதுதான் எண்கணிதம் காப்பாற்றுமானா, அதாவது நம்மளுடைய அதாவது ஈர்ப்பு சக்தி உடைய விஷயத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் வந்து ஜோதிடம் பார்க்க மாட்டேன், இதுவும் பார்க்கல. நானாக வாஸ்துப்படி வீடு கட்டும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை திருப்பி போட்டுச்சு. நம்ம போய் பிறரை ஏமாத்துற வேலையோ இதோ செய்யாமல் இருக்கிறம்போது நல்லாயிருக்கும். நிம்மதியான தூக்கம், படுத்த உடனே தூங்கணும், அதுதான் விஷயம். கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், படுத்தா தூங்க மாட்டான். அப்போ என்ன, இயற்கை காற்று, சூரிய வெளிச்சம், அந்த உள்ள விஷயங்கள் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது பஞ்சபூதத்தை கரெக்டாக அடக்கும் பொழுது தான் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்குது. நல்ல விஷயத்த நம்ம எல்லாருமே பண்ணணும். நிச்சயமாக பிறருக்கு நல்லது பண்ணும் பொழுது நமக்கு 100% நல்லது நடக்குங்கிறது தான் உண்மையான கருத்தாக நான் சொல்கிறேன். மக்கள் எல்லாம் நம்ம என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, வாஸ்துப்படி வீடு கட்டிக்கிட்டா கொட்டோ கொட்டு கொட்டுமானு இல்லை, பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கணும். உடல் அமைப்பும் பஞ்சபூதங்களும் இரண்டும் ஜாதக கட்டங்களும் எல்லாம் ஒன்று தான். நீங்கள் ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது, அந்த கட்டத்தில் உள்ளது கட்டத்தில் இருக்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் உங்களுடைய உடல் அமைப்பில் உள்ள பிரச்சனைகளை சரியானபடி கட்டடங்களை மாற்றி சரியாக கட்டும் பொழுது, அற்புதமாக கட்டும், நம்ம உடல் அமைப்பில் உள்ள பிரச்சனைகள் மாறக்கூடிய விஷயங்கள் வரும். அப்போ நம்ம கோவில் போனால் என்ன தீர்வு கிடைக்கும்னா, நிச்சயமாக ஒரு கோவில் போகிறோம் அப்படின்னா அந்த கோவில் உள்ள வைப்ரேஷன் தான் முதல்ல சரணாகதி அடையும் பொழுது நமக்கு நல்ல விஷயங்களை நல்லதை மட்டும்தான் நிச்சயமாக நடத்தும். நான் சொல்லக்கூடிய கருத்து அற்புதமான கருத்து. புரிஞ்சிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சுக்கலாம். நான் புரிஞ்சிக்க முடியாது, நான் விரண்டாவாதமாக பேசுவேன்னா விரண்டாவாதம் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ கடவுள் வந்து காப்பாற்றுவோம்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் தான் விஜயவாடா கனகதுர்க்கை அம்மனுக்கே வர முடியும். இதுதான் உண்மை. நான் சொல்லலாம், 1000 சொல்லலாம். இன்றைக்கி நான் பயங்கரமான கும்பல், நான் என் ஃப்ரெண்டு சங்கீதான்னு வந்திருந்தாங்க. அவங்கள நான் உள்ளே உட்கார வைக்க முடியுமான்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்கள மட்டுமாவது உட்கார வைக்க நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் அவங்க குழந்தைகளோடு வெளியே உட்கார வச்சு பண்ணிடலாம். 2 கற்கமாலா பூஜா. ஆனால் தாயார் பாருங்கள், முதல்ல அவங்கள கூப்பிட்டு 2 பேர்த்தையும் உள்ளே உட்கார வச்சாங்க. இங்கே தான் நிற்கிது தெய்வ சக்தி. ரொம்ப பெரிய பணக்காரங்களை ஒரு தடவை கூப்பிட்டு வந்தேன். ஆனால் அவங்கள வெளியே உட்கார வச்சு பண்ண வச்சாங்க. இதுதான் உண்மை. அப்போ ஏழைக்கு எப்படி அன்பு கிடைக்குதுன்னு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம சரணாகதி அடையும் போது நல்ல விஷயங்கள் நடக்கும் நிச்சயமாக. அப்போ வீடு வந்து நம்ம எப்பயுமே வாஸ்துப்படி கட்டும் பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்றைக்கி நான் வேல்வாசாஸ்திரத்தில் உங்களுக்கு மங்களகிரி போட போனேன், பானக்க நரசிம்மரை போட போகிறேன். பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம். நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுது நல்ல விஷயத்தை செய்யுங்க. எப்பயுமே வீடு கட்டும் பொழுது வடக்கும் கிழக்கும் நல்லா திறந்து வச்சு கட்டுங்க.
மேற்கும் அதே மாதிரி வடமேற்கு மூலையும் மேற்கு சைடு திறந்து நல்லா ஜன்னல் வச்சு கட்டுங்க. தென்கிழக்குலையும் அதே மாதிரி தெற்கு சைடும் கிழக்கு சைடும் நல்லா ஜன்னல் வச்சு திறந்து கட்டுங்க. தென்மேற்கு மூலையில் தெற்கு பக்கட்டும் மேற்கு பக்கட்டும் ஓரமாக ஒரு பெட்ரூமில் ஜன்னல் வச்சுங்க. மேற்கு மையத்தில் எப்பயுமே நீங்கள் டாய்லெட் போட்டுங்க, அதான் பெஸ்ட்டு. மாஸ்டர் பெட்ரூமுக்கும் டாய்லெட் சிறப்பாக போயிடும். காமனாக ஒரு டாய்லெட் போட்டு ஹால்லேருந்தும் போய்க்கலாம், வடமேற்கு ஒரு ரூம்லேருந்தும் போய்க்கலாம். அதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உள்புற படிக்கட் போட்டு கட்டுங்க. நல்ல விஷயத்தை வாழ்க்கையில் வாழுங்க, நல்லா வாழுங்க, ஆனந்தமான வாழ்க்கையை வாழுங்க, அற்புதமான வாழ்க்கையை வாழுங்க. இன்றைக்கி என்னங்க ஒரு மாற்றம் மாதிரி நல்லா தூக்க முடியல, சரியான தூக்கம், செம்ம தூக்கம், செம்ம கும்பல், செம்ம தரிசனம், நல்லா இருந்துச்சு. நல்லவங்களோட சேரும் பொழுது மலைக்கு சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். விஜயவாடாவிலிருந்து Kailai KGowinth உங்கள்கிட்ட தொடர்பு கொள்கிறேன். நல்ல விஷயம், நல்ல கருத்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உண்மையிலேயே நான் சொல்கிறேன். ஒருத்தவங்கள்ட்ட கேட்டாங்க, ஜோதிடம் பெருசா வாஸ்து பெருசா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஜோதிடமும் ஒரு பெரிய கடல், வாஸ்துவும் ஒரு பெரிய கடல். எப்படியோ நம்ம தப்பிச்சு வாழ்க்கையில் கடன் இல்லாத நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் எல்லாருமே இந்த மாதிரி ஓட்டத்துக்கு பின்னாடி நம்ம ஓடுறோம். நம்ம ஓடுறதுனுடைய நோக்கம் நல்லதை பிறருக்கு பண்ணும்போது 100% நல்லது நடக்கும். இன்றைக்கி சிவன் ராத்திரி, அற்புதமான சிவனை உட்காந்து நான் ஜம்முன்னு காத்தலங்காட்டே அபிஷேகம் பார்த்தேன். இதுதான் ஆனந்தமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை. தலைவர் கூப்பிட்றார். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.